வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா அளவு காரணிக்கான கால்குலேஷன். இப்போ ஒரு சம் கொடுத்துருக்காங்க. அமோனியா தயாரித்தலில் 8 மோல் நைட்ரஜன் மற்றும் 6 மோல் ஹைட்ரஜன் சேர்க்க கிடைக்கும் விளைபொருளின் மோல் மற்றும் அளவு காரணி மற்றும் மீதமுள்ள மிகை காரணியின் மதிப்பு என்ன? கொஸ்டின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. என்னென்ன கொஸ்டின் ரைஸ் ஆயிருக்குன்னு பாருங்க. ஹாபர் முறையில அமோனியா தயாரிக்க போறாங்க. அப்படி தயாரிக்கும் போது அதில் எடுக்கக்கூடிய நைட்ரஜன் மற்றும் ஹைட்ரஜனுடைய அளவு பாருங்க. 8 மோல் நைட்ரஜன் 6 மோல் ஹைட்ரஜனா சேர்க்கிறாங்க. அப்படி சேர்க்கும் போது விளைபொருள் அமோனியா தான். அந்த அமோனியா எவ்வளவு வரும் அப்படின்னு கேட்கறாங்க. அடுத்து அதோடைய மோல் என்னன்னு கேட்கறாங்க. அடுத்து அதோடைய அளவு காரணி பாருங்க. அளவு காரணி என்ன, அப்புறம் மீதமுள்ள மிகை காரணியின் மதிப்பு. எது மிகை காரணின்னு கண்டுபிடிச்சு அது மீதம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத என்ன செய்யணும், நம்ம கணக்கீடு செய்யணும். ஸோ இப்ப நம்ம என்ன பண்ணணும்னு பாருங்க. ஹாபர் முறையில அமோனியா தயாரித்தல். சில நேரங்கள்ல ஒரு கொஸ்டினுடைய ஃபார்முலா கொடுக்க மாட்டாங்க. இந்த வினை நம்ம தான் என்ன செய்யணும், எழுதணும். எப்படி எழுதணும்? சமன் செய்யப்பட்ட வினையா இருக்கணும் அது, சரிங்களா? சமன் செய்யப்பட்ட வினையில ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் தப்பா வந்துடும். அதனால சமன் செய்யப்பட்ட வினை தெளிவா இருக்கணும். நான் ஒரு சமன் செய்யப்பட்ட அமோனியா உருவாதல் வினை என்ன செஞ்சிருக்கேன், நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், அதை எழுதியாச்சு. இப்ப நம்ம 4 பாயிண்ட் நான் சொன்னேன். நான் என்னென்னது, மோல் கணக்கீடு செய்யணும், அதோடைய கெழு, அப்புறம் மோல் மற்றும் கெழுவோட விகிதம் கணக்கிடணும், அப்புறம் மோல் மோல் கணக்கீடு எடுக்கணும், சரிங்களா? இப்ப இங்க பாருங்களேன், மோல் அப்படிங்கிறது என்ன, வினையில அவங்களே கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மோல் எண்ணிக்கையை தான் நான் இங்க சுட்டி காட்டணும். 8 மோல் நைட்ரஜன், அதனாலதான் நைட்ரஜனுடைய மோல் எண்ணிக்கை 8ன்னு போட்டிருக்கேன். 6 மோல் ஹைட்ரஜன், 6 மோல் ஹைட்ரஜனை சேர்த்திருக்கோம். அமோனியாவோடைய மோல் தான் கணக்கீடு செய்யணும். அதனால நம்ம ஆரம்பத்துல நமக்கு தெரியாது, ஹைஃபன் காமிச்சிருக்கேன். கெழு வினையுடைய முன்பகுதியில் இருக்கக்கூடியது எல்லாமே கெழுன்னு தான் சொல்லுவோம் நம்ம. வினைபடு பொருளோ வினை விளை பொருளோ. இங்க 1 இருக்கு, 1 போட்டாச்சு. இங்க 3 இருக்கு, 3 போட்டிருக்கேன். இங்க 2 இருக்கு, 2 போட்டாச்சு. மோல் மற்றும் கெழுவுக்கான விகிதம் மோல் 8/1, அதோடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா 8 தான் கிடைக்கும். 6/3 மதிப்பு 2 கிடைக்கும். நம்ம அளவு காரணி அப்படிங்கிறது என்ன, எது மிக குறைவான மதிப்பை இந்த விகிதத்துல கொடுக்குதோ, மோல் மற்றும் கெழு விகிதம் எது குறைவாக இருக்கோ அதுதான் அளவு காரணி, அதாவது வினை கட்டுப்பாட்டு காரணின்னு படிச்சிருக்கோம். அப்ப இந்த வினை கட்டுப்பாட்டு காரணிங்கிறது என்ன, இதுதான் குறைந்த மதிப்பு இருக்கு, அதனாலதான் LR அப்படின்னு காமிச்சிருக்கேன். இந்த LR அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா வினை கட்டுப்பாட்டு காரணியை குறிக்குது, limiting reagent. ER அப்படிங்கிறது எக்ஸஸ் ரியேஜென்ட், மிகை காரணி. ஏன்னா இந்த கிடைக்கக்கூடிய இந்த விகிதத்துடைய மதிப்பு அடிப்படையா வச்சுதான் இதை நீங்க கணக்கீடு செய்யணும். அப்ப limiting reagent எதுன்னு கேட்டா, அதாவது வினை கட்டுப்பாட்டு காரணி எதுன்னு கேட்டா ஹைட்ரஜன்.
அதுக்கான பதில் இவ்வளவுதான். அடுத்து மோல் மோல் கணக்கீடு. ஏன்னா நம்ம என்ன படிச்சிருக்கோம்? நைட்ரஜனுடைய மோல் அதோடைய கெழு, அப்புறம் ஹைட்ரஜனுடைய மோல் அதோடைய கெழு 3, அமோனியா மோல் அதோடைய கெழு 2. இப்ப நம்மளுக்கு தெரிஞ்ச மோல் என்ன? நைட்ரஜன் மோல் தெரியும், ஹைட்ரஜன் மோல் தெரியும், அமோனியா மோல் தெரியாது. இப்ப இந்த கணக்கீடுல நம்ம எதை வந்து அளவு காரணியா தீர்மானம் பண்ணியிருக்கோம், எது கிடைச்சிருக்குன்னா ஹைட்ரஜன் தான் கிடைச்சிருக்கு. அதை வச்சுதான் நம்ம மற்றதெல்லாம் கணக்கீடு செய்யணும். இப்போ ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்னதுன்னா அளவு காரணின்னு கேட்டிருக்காங்க. அந்த அளவு காரணி எது? எதுல வந்து மோல் மற்றும் கெழுவுடைய விகிதம் மிக குறைவான மதிப்புல இருக்கோ அதான் அளவு காரணி. அப்ப அளவு காரணி எதுப்பா? ஹைட்ரஜன் அப்படிங்கிறது அளவு காரணி ஒண்ணு. ரெண்டாவது என்ன? விளைபொருளின் மோல் கணக்கீடு செய்யணும். விளைபொருளுடைய மோலை தீர்மானம் பண்ணக்கூடியது எது? இந்த வினை கட்டுப்பாட்டு காரணி அப்படிங்கிற அளவு காரணி தான். அப்ப வினை விளைபொருளுடைய மோல், அமோனியாவுடைய மோல் பை கெழு, அப்புறம் ஹைட்ரஜன் மோல் பை அதோடைய கெழு, அதுதான் நம்ம இங்க எடுத்திருக்கோம். ஓகேங்களா? சோ இங்க 2 இருக்கும். சரியா? இப்ப நீ என்ன பண்ணணும்? இதை நீங்க சுருக்கணும். ஹைட்ரஜனுடைய மோல் நம்மளுக்கு தெரியும், அது எத்தனை? 6. 6 நம்மளுக்கு தெரியுதா? 6. அது அப்புறம் அதோடைய கெழு வந்து 3 இங்க இருக்கு. ரைட் தானே? கெழு வந்து 3 நம்ம இங்க இருக்கு. இது நீங்க என்ன செய்யணும்? இப்ப நீங்க சுருக்குனா போதுமானது. அப்போ இங்க பாருங்க, இதை சுருக்கும் போது இந்த ரெண்டை இங்க கொண்டு வந்துடலாமா? அப்ப அமோனியாவுடைய மோல் கணக்கீடு செய்யும்போது என்ன சொல்லுவீங்க? 6/3 இன்ட்டு 2. இப்ப என்ன வந்துடும்? இது 2, மொத்தம் 4. அப்ப அமோனியாவுடைய மோல் எண்ணிக்கை எத்தனைப்பா? 4. அதான் கேள்வி பாருங்க, விளை பொருளின் மோல் எண்ணிக்கை, அதுக்கான ஆன்சர் தான் 4. ஓகேங்களா? சோ அப்ப 8 மோல் நைட்ரஜன், 6 மோல் ஹைட்ரஜன் சேர்த்தீங்கன்னா 4 மோல் அமோனியா கிடைக்குங்கிறது ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின் என்ன? மீதமுள்ள மிகை காரணிகளுடைய மதிப்பை கணக்கீடு செய்யணும். மீதம் அப்படின்னால என்ன ஃபார்முலா? மீதம் இருக்கக்கூடிய நைட்ரஜனை நீ கணக்கீடு செய்யணும்னா அது ஆரம்ப மோல் எவ்வளவு, அப்புறம் மைனஸ் பயன்பட்ட மோல், அதாவது இந்த வினைக்கு பயன்படுத்தப்பட்ட அளவு, இந்த ரெண்டுக்குள்ள வேறுபாடு தான் என்னவா கிடைக்கும் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய நைட்ரஜன் அளவா கிடைக்கும். சரி, ஆரம்ப மோல் எவ்வளவு எடுத்துக்கிட்டோம்? நைட்ரஜன் 8 மோல் எடுத்துக்கிட்டோம், அந்த 8 இங்க போட்டிருக்கோம். அப்புறம் எவ்வளவு பயன்பாடு அடைஞ்சிருக்கும் அப்படின்னா பயன்பாடு அடையக்கூடிய அளவை தீர்மானம் பண்ணக்கூடியது எதுப்பா? அளவு காரணி தான். அப்ப என்ன செய்யணும்? நைட்ரஜனுடைய மோல் வேணும்னா இப்ப இதையும் இதையும் ஒப்பீடு செய்யணும். ஏன்னா இதுதான் அளவு காரணி, இதுதான் நைட்ரஜன் எவ்வளவு தேவைங்கிறத தீர்மானம் பண்ணும். அப்ப இந்த ரெண்டையும் எடுத்து நான் இங்க ஒப்பீடு செஞ்சிருக்கேன் பாருங்க. நைட்ரஜனுடைய மோல் பை கெழு, ஹைட்ரஜனுடைய மோல் பை கெழு. ஹைட்ரஜனுடைய மோல் நம்மளுக்கு தெரியும் 6, 6/3 = 2. ஏன்னா இங்க ஒன்னா இருக்கிறனால டினாமினேட்டர்ல 1 இருந்தாலும் இல்லாட்டி ஒரே மாதிரி தான். அப்ப நைட்ரஜன் எவ்வளவு நம்ம பயன்படுத்திருக்கோம்னா 2 மோல் பயன்படுத்திருக்கோம், அதுதான் நான் இங்க போட்டிருக்கேன். அப்ப ஆரம்ப மோல் 8, பயன்படுத்தப்பட்ட நைட்ரஜனுடைய மோல் கணக்கீடு செஞ்சு நம்ம 2 போட்டிருக்கேன். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் 6. அப்ப மீதம் இருக்கக்கூடிய நைட்ரஜனுடைய அளவு 6 மோல். மீதம் அப்படி அந்த கலர்ல சும்மாவே கிடக்கு. சரிங்களா? இப்படிதான் நம்ம ஒவ்வொரு கொஸ்டினையும் என்ன பண்ணணும், நம்ம அப்சர்வ் பண்ணி நம்ம ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? Thank you.